ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட நெகேமியா புத்தகம் 2வது அதிகாரம் 4வது வசனம். அப்பொழுது ராஜா என்னை பார்த்து, நீ கேட்கிற காரியம் என்ன என்றார். அப்பொழுது நான் பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி. ஆம் தேவஜனமே, நெகேமியா ராஜாவின் அரண்மனையில் வேலை செய்து கொண்டிருக்கிறான். அந்த வேலை ஸ்தலத்திலே இவன் துக்கமுகமாய் இருக்கிறதை பார்த்து, ராஜா ஏன் இப்படி இருக்கிறாய், உனக்கு என்ன வேண்டும் என்று சொல்லி கேட்கும் பொழுது, இதோ உடனே தன் தேவைகளை இதோ சொல்லிவிடவில்லை நெகேமியா. மாறாக பரலோகத்தின் தேவனை நோக்கி ஜெபிக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒரு நிமிடத்திலே அவர் தேவனை நோக்கி பார்க்கிறார். பாருங்கள், தேவனை நோக்கி ஒரு நிமிடத்திலே இருதயத்திலே ஜெபித்து விட்டு அந்த ராஜாவினிடத்திலே அவர் தேவைகளை சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் தேவஜனமே, நாம் ஊழியக்காரர்களாக இருக்கலாம், உலக மனுஷர்களாக கூட நீங்கள் இருக்கலாம், கர்த்தரை அறியாதவர்களாக கூட இருக்கலாம். எந்த நிலையிலும் எந்த இடத்தில் நீங்கள் இருந்தாலும் கூட ஒரு நிமிடம் என்ன காரியத்தை குறித்து நீங்கள் பேச போகிறதா இருந்தாலும் ஒரு நிமிடம் கர்த்தரை நினைத்து பரலோகத்தின் தேவனை நினைத்து நீங்கள் பேசுகிற பொழுது ராஜாவினிடத்திலிருந்து எப்படி நெகேமியாவுக்கு நல்ல பதில் வந்ததோ அதே போல உங்களுக்கும் நல்ல பதிலை கர்த்தர் கொடுப்பார். எந்த நிலையிலும் நீங்கள் நம்மை படைத்தவரை நினைத்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நினைத்து கொள்ள வேண்டும். எப்படி அரண்மனையிலே கரங்களை உயர்த்தி முழங்கால் படியிட்டு அவன் ஜெபிக்கவில்லை, மாறாக இருதயத்தில் நினைக்கிறான். பரலோகத்தின் தேவனை ஒரு நிமிடம் அவன் நோக்கி பார்க்கிறான். ஒரு நிமிடம் கண்களை நிமிர்ந்து பார்க்கிறான், இருதயத்திலே நினைக்கிறான். பிறகு அவன் என்ன செய்கிறான்? தன் தேவைகளை ராஜாவிடத்தில் சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் தேவ ஜனமே, நம்முடைய ஜெபங்களை கர்த்தர் கவனித்து கேட்கிறார், பார்க்கிறார், நினைக்கிறார். வாய்களை திறந்து ஜெபிப்பதை பார்க்கிலும் இருதயத்திலிருந்து கர்த்தாவே அப்படி என்று சொல்லுகிறதை அவர் உடனே பதில் செய்கிறவராய் இருக்கிறார். எனவே எந்த சூழ்நிலையிலும் எல்லா இடங்களிலும் எப்படிப்பட்ட காரியமாய் இருந்தாலும் முதலாவது உங்களை படைத்தவரை நினைத்து ஜெபித்து விட்டு, ஒரு நிமிட ஜெபத்தை ஜெபித்து விட்டு இதோ காரியத்தை பேசுங்கள், செய்யுங்கள், ஜெயம் உண்டாகும். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நெகேமியா எப்படி உம்மை நோக்கி பார்த்து விட்டு ஜெபித்து விட்டு ஒரு நிமிடத்திலே ஆண்டவரே தகப்பனே அந்த ராஜாவுக்கு மறு உத்தரவு சொன்னானோ அதே போல நாங்களும் எங்களுடைய கடினமான வேலையிலே ராஜா உம்மை நினைக்க, உம்மை நினைத்து விட்டு உம்மிடத்தில் உம்மை நோக்கி பார்த்து விட்டு ஜெபித்து விட்டு நாங்கள் பதில்களை கூற பேச அப்பா எங்களுக்கு கிருபை கொடுங்க. அந்த இடத்துல அற்புதங்கள் நடக்க ராஜா, நாங்கள் நிற்கிற இடத்துல அடையாளங்கள் காணப்பட எங்களுக்கு கிருபை கொடுங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன். Praise the Lord, praise the Lord, hallelujah.